ஊர்ல எல்லாம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஓட்டுக்கு. லட்டு கொடுக்குறாங்க, லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்க ஊர்லயும் தருவாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு பத்து ரூபாய் உண்டியல்ல போட்டுருங்க. ஆனால் பணம் கொடுப்பவர்கள் உங்களை ஏமாற்றி திருடுவதற்காக பணம் கொடுக்கிறார்கள். பணம் கொடுக்கிற பணம் நம்ம பணம், நம்ம கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம், நம்ம வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்கெல்லாம் போய் சாராயம் குடிச்சு சம்பாதிச்ச பணம். அந்த பணம் எவ்வளவு கொடுத்தாலும் நீங்க வாங்கிக்கிங்க. ஆனா ஓட்டு திரும்பவும் அவங்களுக்கே போட்டீங்கன்னா அவர்கள் திருடர்கள், திருடர்கள். அவர்கள் உங்களை குற்றவாளி ஆக்குகிறார்கள். இந்திய சட்டப்படி ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுக்கறது குற்றம். அந்த குற்றவாளிகள் நம்ம வாங்குறது மூலமா நம்மளையும் குற்றவாளியா மாத்துறாங்க. அப்படி குற்றவாளியா மாத்துறவங்கள நீங்க தண்டிக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க மாத்தி ஓட்டு போடுங்க, சரியா? நாங்க தங்கச்சி வந்து அரசியல் இது வரைக்கும் வந்து அவங்க அரசியல் வந்து நீங்க ஓட்டு போட்டு நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததில்லை.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.